வணக்கம் மக்களே. நேற்று கீழே போயிருந்தேன் சாயந்தரமாக. அப்பப்போ போவேன், பால் வாங்கிட்டு வர போவேன்ல, அப்போ போவேன். அப்போ அங்கே வந்து இந்த பால் பாட்டில் பாருங்க. அப்போ அது சமையல் எதுவும் பண்ணாமல் இருந்தேன். சரி என்னடா பண்ணுறதுன்னு நினச்சிட்டு ஒன்றுமே பண்ணுறதுக்கு மைண்டே வரல. அதனால் போய் பன்னீர் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் சட்டை போட்டுக்கிட்டு இருந்தா அப்படில்ல, அவங்க சொன்னால் போய் வாங்கிட்டு வர போயிட்டா. அப்படி அந்த ரெண்டு பேர் லேடிஸும் அந்த ஜென்ஸும் இருக்காங்க பாருங்களேன். அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு ஆல்ரெடி ரெண்டு பேர்த்துக்கும் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மீண்டும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க ஐயா. அவங்க யாரோ இவங்க யாரோ தெரியாது. பழம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. வழியே போயிட்டு வந்தாங்களா, எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு வந்தாங்களா என்னமோ சொன்னாங்க. அதனால அவங்க ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கல்யாணம் பண்ணிவிட்டு அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து அந்த இது வாங்க போனார்ல, பன்னீர் வாங்க போனவர் வந்து அந்த ஆள் வந்து என்ன சொன்ன அப்படின்னா, நான் மாதம் 10,000 ரூபா கொடுத்துட்றேன், நான் வீடு எடுத்து வைக்கிறேன், எங்கிட்ட வர சொன்னால் வரமாட்டேங்கிறான், எங்கிட்ட வர சொன்னால் வரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ஒரே சிரிப்பு தாங்கலை. என்னடா இப்படி இந்த அது என்னங்கிறா அப்படியே பசங்கள்லாம் அந்த அந்த அம்மாவுக்கு வந்து பசங்கள்லாம் பெருசாகிட்டாங்க, பசங்க பெருசாகிட்டாங்க, பேரனுங்க வந்துட்டாங்க. அது இப்போ போய் கல்யாணம் பண்ணி அன்றைக்கி 2 நாளைக்கு முன்னாடி வந்து ரொம்ப கலாட்டம் ஆயிடுச்சு. அடித்து நொறுக்கி அந்த பொம்பளையும் அந்த அவனை அந்த ஆளையும் அவங்க அந்த அவருடைய பசங்களாம் பெரிய பெரிய பசங்க, அவங்க வந்து ரொம்ப அடிச்சுட்டு இது பண்ணிட்டாங்க. அந்த அன்றைக்கி அந்த பொம்பளையும் அடித்து அந்த ஆளையும் அடிச்சுட்டு பண்ணாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க திங்கக்கிழமைக்குள்ளே சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்ட்டு ஒரு வெள்ளியில் ஒரு தாலி செயின் மாதிரி வெள்ளியில் எடுத்து போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காப்படி. அந்த ஆள் மறுபடியும் காட்ட முடியல. சரி என்னக்கா நாங்கள் வீடியோ எடுக்கணும், எடுத்துக்கோ எடுத்துக்கோ அப்படின்னாங்க. நாங்கள் கடைசி காலத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் போதும் அப்படின்ட்டு. கதை உலகம் பாருங்களேன், என் கண்ணார பார்க்குறேன், எனக்கே ஆச்சரியமாக போச்சு. என்னடா பேரன் பேத்திலாம் இருக்கான்னு சொல்கிறாங்க, இது இப்படி கல்யாணம் இப்போ போய் பண்ணிக்கிறாங்க. ஏதோ ஒரு கோயிலில் போய் திங்கக்கிழமை அன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், ஒரு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாங்க. அப்படியே சுற்றி இருக்கிறது எல்லாமே அந்த அந்த நாய்க்கு பால் ஊற்ற போனேன் புட்டோட, எந்த என்னுடைய புட்டோடு வந்து கூட்டி போச்சுங்க. அந்த பாலுக்கு நான் பால் வாங்கிட்டு வந்துட்டேன், ஒடியாந்துச்சு முன்னாடியே. அப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திரும்ப போய் ஊற்றிட்டு கொஞ்சம் போய் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்தேன். வந்தால் லிஃப்ட்டில் கூட மேலே ஓடியாந்துருவான். ஃபஸ்ட்டில் சின்ன குட்டியில் வீட்டுக்குள்ளே கொண்டாந்து 2 நாள் 3 நாளைக்கு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டு வந்துடுவேன். இப்போ கொஞ்சம் பெருசாகிடுச்சுல, அதனால அங்கனே அப்படியே இருக்கிறாங்க. வந்து வந்து நமக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு பால் மட்டும் வாங்கி குடிச்சிட்டு போவாங்க. என்ன பண்ணுறது, சூழ்நிலை சந்தர்ப்பம் போகுது. காலம் போகிற போக்க பார்த்தா எனக்கே ஒரு நிமிஷம் அங்கே நின்றுட்டேன் ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துக்கிட்டு, என்னடா இப்படிலாம் போகிறாங்களா அப்படின்ட்டு.
கலிகாலம் ஆகிப்போச்சுங்க. ஒன்றும் இல்லை. இப்போ அந்த அந்த அம்மா ஒரு வீடு தனியாக எடுத்து அதில் சமைச்சு சாப்பிட்டுட்டு காய் எல்லாம் விற்கிறாங்கல்ல, அதுலேயே போதும் அவங்களுக்கு. என்ன நினச்சாங்களோ தெரியல, கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு போய் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கு புது சீலை புது வேஷ்டி எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த சீலெல்லாம் காமிச்சாப்படி. சத்யசாய் பாபா அங்கேயே இருந்துக்கிட்டு தான் பார்த்துட்டு இருக்காரு சிவபெருமானெல்லாம். ஒன்றும் பண்ண முடியாதுங்க. போனால் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு வர போகிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம எதுவும் செய்ய முடியாது. எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, இப்படியெல்லாம் உலகத்தில் நடக்குது பாரு அப்படின்ட்டு. சத்தியமாக முடியலைங்க. அதை நினச்சோன்னே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. சரி, அவங்க இஷ்டம், அது நம்ம அதுக்கு மேலே சொல்ல முடியாதுல்ல.